என்னடா புளியங்கோட்ட எப்படி இருக்கே சௌக்கியமா புளியங்கோட்டையா யார் புளியங்கோட்டை நீதான் உன்னை வித்தா புளியங்கோட்டை கூட தேர்தான் நான் சொல்லல உங்க அப்பா திருநெல்வேலி ஜில்லா ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்காரு உன்னை சிவஞானுற சொல்லியே கூட மாட்டேங்கிறார் புளியங்கோட்டைதான் கூப்பிடுற இந்த

காந்திஜி நேருஜி நேதாஜி ராஜாஜி இவங்கெல்லாம் திருநெல்வேலி ஜில்லாவுக்கு வந்தா அந்த சுதந்திர போராட்டத்தியாகி பத்தமடை பட்டாபிராம வீட்டுல ஒரு நாளைக்கு தங்கி ஊத்தப்ப வாங்கி சாப்பிடாம போகவே மாட்டாங்க அவரை ஒரே நிமிஷத்துல யாருன்னு நீ கேட்டுட்டோ நீங்க பெரிய பெரிய பேரெல்லாம் சொல்றீங்க பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்றீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும்

அவர் எனக்கு சொந்த ஒண்ணு விட்ட சித்தப்பா பிறக்கும் போதே சட்டையில தேசிய கொடி இருந்தது அவருக்கு கொடியோடவா பிறந்தாரு கொடி இருந்துச்சு சரி பிறக்கும் சட்டை இருந்துச்சா கர்ணன் தான் கவச குண்டலத்தோட பிறந்ததா கேள்விப்பட்டிருக்கேன் இவர் சட்டையோட பிறந்தாரா ரெடிமேடு சட்டையா இல்ல அளவு எடுத்து தைச்சதா நீ அந்த வாழைப்படுத்த கொடு நீ அந்த வாழைப்படுத்த கொடு தயவு பண்ணி கொடுத்ததை திருப்பி கேட்காதீங்க கோச்சிக்காம வந்த விஷயத்த சொல்லுங்க அந்த பத்தமட பட்டாபிராமன் கிழிச்ச கோட்டை கூட மாட்டார் அந்த தியாக குடும்பத்துல நீ சம்பந்தம் பேசின ஒரு மதிப்பு வருமே ஒரு நம்பிக்கை வருமே ஒரு அன்பு வருமே ஒரு பாசம் வருமே சொத்த உன் பேர்ல மாத்தி எழுதிருவாரு அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல திருநெல்வேலி ஜில்லாவில இருந்து இந்த வாழைப்பழத்தை வந்தேன் என் ஜோட்டாலதான் அடிக்கணும் நீ தேரவே மாட்ட அந்த வாழைப்பழத்தை

வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சா சம்பந்தம் பேசுறதுக்கு முன்னால கையை நினைக்க கூடாதுன்னு சொன்னீங்க வாயை நினைக்கலாமா ஒண்ணு விருதாஜலம் த பச்சத்தி வெங்கடாஜலம் நான் யார் தெரியுமா நீ லவ் பண்ற பாரிஜாதம் உங்களுடைய சொந்த தாய் மாம நாளைக்கே நீ உங்க அப்பா உங்க அம்மா மூணு பேர் எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு உங்க அப்பா கிட்ட நிறைய புழுகி தேங்க்யூ சார் அதை விட ரொம்ப முக்கியம்

வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு உங்க அப்பா சொல்லிட்டாரு நான் மானஸ்தம் கவரிமான் சாதி வாசப்படியை மிதிக்க மாட்டேன் ஆனா பாரிஜாதத்தை யாரோ பொண்ணு பாக்க வராங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் பாரிஜாதத்து மேல உங்க அப்பாவுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே சம அளவு உரிமை என் தங்கச்சிக்கு இருக்கு என் தங்கச்சி மேல இருக்கிற கோபத்துல உங்க அப்பா பாரிஜாதத்துடைய வாழ்க்கையை பாழாக்கிட்டு அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு யாரும் என் மேல கோபப்பட வேணாம் தாய் மாமாங்கிற முறையில ஒரு பயமுறுதி நியாயம் தானே பாரிஜாதத்தை பொண்ணு பாக்க வர போது நானும் இங்க இருக்கணும் இல்லைன்னா இந்த பார்ட்டி பொண்ணு பார்த்துட்டு போன உடனே அடுத்த பார்ட்டி பொண்ணு பார்க்கும் ஏதாவது லாட்ஜில் நான் ஏற்பாடு பண்ணுவேன் அதுக்கு முடிக்கணும் இது ரெண்டு ஒண்ணுக்கு எனக்கு நியாயமான தீர்ப்பு கிடைச்சாகணும் அது வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் மாட்டேன் ஒருவேளை நியாயமான தீர்ப்பு கிடைக்கலன்னா பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட நான் நிறைய நியாயம் கேட்கிறேன் கூட்டத்தோட கூட்டமா மாமாவும் ஒரு ஓரமா உட்காந்துட்டு போட்டேன் முதல்ல பாரிஜாயத்தை பொண்ணு பார்க்க வராங்க எதுக்கு இந்த அசிங்கெல்லாம் அவன் வாயை திறக்காம ஒரு ஓரமா உட்காரணும் அதுக்கு நான் கேரண்டி என்னால முடிஞ்ச எல்லா ஏற்பாட்டையும் நான் பண்ணிட்டேன் இனிமே பொண்ணு பார்க்க வர உன் வருங்கால மாமனார் அசத்த வேண்டியது உன் பொறுப்பு மாமா அதுக்கு நான் என்ன செய்யணும் அம்மா உன் வருங்கால மாமனார் ஒரு தேசபக்தி பரம்பரை இல்லையா அவரு டிவியில ஒளியும் ஒளியும் கூட பார்க்க மாட்டாரா தமிழ் சினிமா கூட பார்க்க மாட்டாரா ஆஃப் பண்ணிட்டு தேசபக்தி பாடல தான் விரும்பி கேட்பாரான் சில சமயம் டிவியை பார்த்து உணர்ச்சி வசத்துல தேசபக்தி பாடல ஒன்ஸ் மோர் கத்திருக்காரா அவர் முன்னாடி ஒரு தேசபக்தி பாடல அவுத்து கூடு மாமா போச்சுடா தேசபக்தி பாடல ஸ்கூல் பிரேயர் சாங் தான் தெரியும் ஸ்கூல் பிரேயர் சாங்கா நல்லா இருக்குமா பாட மாமா என்ன ஸ்கூல் பிரேயர் சாங்னா நின்னுகிட்டே கைய கூப்பிக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டே பாடனதா பாட வரும் என்னம்மா பொண்ணு பார்க்க வரங்க முன்னாடி கைய கூப்பிக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டு உங்க அப்பா வரங்க அப்பா வர ஐயோ அரக சொன்னபடி தான் நெத்து பா நெத்து அப்பா வாங்க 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 நான் பொண்ணோட அப்பா இது மூத்த பையன் அது ரெண்டாவது பையன் டாக்ஸி கிடைக்கல போல இருக்கு இப்பதான் ஆட்டோல மூணு பேரை ஏத்துறாங்களே அதுக்கு இல்ல பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க இப்படி புலி மூட்டை அடிச்சு கொண்டு வர மாதிரி வந்திருக்கீங்களே நான் டிரைவர் சீட்ல டிரைவருக்கு பக்கத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு சைடா உட்கார்ந்துட்டு வரலாம்னு நினைச்சேன் ஆனா டிரைவர் அவர் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்துட்டாரு அவர் சைடா உட்கார்ந்துட்டு வந்தாரா எனக்கு இடம் இல்லை ஐயோ பாவம் வாங்க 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 உட்காரு வணக்கம்மா நீங்க சைடா உட்காரு என்னண்ணா அது பத்தமுறை பரம்பரை இப்படி மூலையில் உட்காரலாமா பத்தமடை பட்டாபிராம உடம்புல இருந்த ஒவ்வொரு தழும்புல இருந்துதான் இந்த நாட்டுக்கு சுதந்திரமே கிடைச்சது செங்கோட்டையில மூவர் கொடி பறக்குது எந்திரிச்சு வாங்க சுதந்திர இந்தியாவுக்கு எப்படி நாக்பூர் மையமோ அந்த மாதிரி மையமா நீங்க இந்த கூடத்தில் உட்காருங்க உட்காருங்க தெரியுமா தெரியுமாவா விளையாடு காந்திஜி நேருஜி பாலாஜி சிவாஜி இவங்கெல்லாம் திருநெல்வேலி ஜில்லாவுக்கு வந்தா இவங்க சித்தப்பா பத்தமடை பட்டாபிராமம் வீட்டில் தங்கி ஊத்தப்ப வாங்கி சாப்பிடாம மாட்டாங்களே குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லவே இல்லையா எவ்வளவு அடக்கமான பரம்பரை போதே உங்களுடைய தேசிய உணர்வு தெரியும் என்ன தேசபக்தி என்ன தேசபக்தி பத்தம்பரை பட்டாபிராமம் பரம்பரை இல்லையா நடுவில் ஒரு சக்கரத்தை போட்டு ஒரு குச்சியை சொருகி இருக்கலாம் மறந்துட்டீங்க போல பொண்ண ஒரு பாட்டு பாட சொல்லுமா தாராளமா பாதிடுமா கிட்டத்தட்ட எதிராலம் தட்டு எல்லாமே ஒரு நிமிஷம் டான்ஸ் ஆன மாதிரி நான் கற்பனையே பண்ணிட்டேன் அந்த அளவுக்கு உங்க பொண்ணு பாடின பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு எங்களுக்கு உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு அவர் பாடின பாட்டும் பிடிச்சிருக்கு ஏன் இந்த குடும்பத்தையே ரொம்ப பிடிச்சு போச்சு மேற்கொண்டு பேசுவோமா சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியாது அதை பத்தி கவலைப்படவும் நேரம் இல்லை பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வேலைக்கு போயிட்டு தான் இருந்தார் திடீர்னு ஒரு நாள் வேலையை விட்டுட்டு ஒரு வருஷம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சு அதுக்கப்புறம் நிறைய செலவழிச்சு அவர் இப்ப நல்லபடியா நடமாட்டிட்டு இருக்கிறதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அதனால இந்த கல்யாணத்துக்கு அவர்கிட்ட இருந்து பெருசா எதையும் எதிர்பார்க்க முடியாது நான் தான் தனியா நடத்தி வைக்கணும் எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் பணம் கடனா கிடைக்கும் அம்மாவுக்கு சீதமா வந்த நகை நட்டு பாத்திரம் அதெல்லாம் அப்படியே இருக்கு அதெல்லாம் வித்து தான் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் பொண்ணை வைக்கிற இடத்துல என்னால பூவைத்தான் வைக்க முடியும் இதெல்லாம் செய்யணும்னு வற்புறுத்தாதீங்க என்ன முடியுமோ அதை நான் கண்டிப்பா செய்யறேன் எனக்கு ஒரே தங்கச்சி கண்டிப்பா விட்டு குடுத்தர மாட்டேன் நிஷித அர்த்தத்தை எப்போ வச்சிக்கலாம்னு கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கும் சௌகரியமா இருக்கும் அண்ண ஹும் நான் ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன் இவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் உடனடியா அவங்க கிட்ட நான் தனியா பேசணும்